ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெத்திலி கருவாட்டு குழம்பு கூட நிறைய காய்கள்லாம் போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெத்திலி கருவாடு வந்து தலைக்கு கீழே அதோட வயிற்று பகுதி இருக்கும், அதோடு சேர்த்து நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். அப்படி கிள்ளி எடுக்கும்போது அது வயிற்றில் உள்ள கருப்பு, அதாவது குடல் பகுதியெலாம் சேர்ந்து வெளியில் வந்துடும். அப்புறம் வால் பகுதியை அதோட நுனியில் லைட்டாக கிள்ளி விட்டு எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா கருவாட்டிலையும் தலையும் வாலையும் நம்ம நீக்கி சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கருவாடை கழுவிடலாம். ஏன்னா அதில் நிறைய மணல்லாம் இருக்கும். அதனால் நம்ம கருவாட்டில் வந்து நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு வெந்நியை வந்து வச்சுக்கிட்டு அதை கருவாட்டில் ஊற்றிடணும். ரொம்ப கொதிக்கிற வெந்நி வைக்கக்கூடாது. கொதிக்கிற வெந்நி வச்சா கருவாடு வந்து கூலாக போயிடும். அதனால் நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அந்த சூடோடு நம்ம கருவாடை கழுவி எடுக்கும்போது மணல், அதில் இருக்கிற தூசி எல்லாமே வந்து வெளியேறிடும். மிதமான வெந்நீரில் நம்ம 2 தடவை கழுவி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து நார்மலாக இருக்கிற பச்சை தண்ணியில் நம்ம கருவாடை வந்து கழுவிக்கலாம். அப்போ வந்து நல்லாவே கருவாடு வந்து சுத்தமாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து வெந்நீரில் தான் நான் கழுவிட்டுருக்கேன். நான் இப்போவே நல்லா அதோட அழுக்கு எல்லாமே போயிருக்கும். அதே மாதிரி ஒரு செகண்ட் மட்டும் நம்ம ஊற வச்சு அதுக்கு பிறகு கழுவி போட்டுறணும். அப்போ தான் வந்து கருவாடு குலையாமல் உடையாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம வெந்நீரில் ரெண்டாவது தடவையும் வெந்நீரில் கழுவி எடுத்தாச்சு. வெந்நீரில் நல்லா கழுவி எடுத்த பிறகு நம்ம நார்மல் டேப் வாட்டரில் ஒரு 2 தடவை இல்லை ஒரு தடவை கூட நம்ம கழுவி எடுத்தால் போதும், அதில் இருக்கிற மணல் பொறுத்து. இப்போ இந்த கருவாடை வந்து நம்ம நல்லா 2 தடவை தண்ணியில் கழுவி எடுத்துட்டு அந்த கருவாடு சுத்தம் பண்ண கருவாடை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கருவாட்டில் மணல், உள்ளே இருக்கிற கருப்பு கலர் அழுக்கு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கருவாடு வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்கும். கருவாடு சுத்தம் பண்ண பிறகு நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய தேங்காய் வேண்டாம், கொஞ்சமாக ஒரு தேங்காய் செல் மட்டும் எடுத்து அதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மையாக எடுத்து அரைச்சி அதையும் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகட்டும். சூடான பிறகு கடுகு, உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், இது மூணையும் போட்டுருங்க. இது மூணும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு நான் ஒரு 5 பல் போல் பெரிய பூண்டு எடுத்து அதை தட்டி சேர்த்து அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் அதை சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுவும் கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 3 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வாழைக்காய், அதுக்கு பிறகு ஒரு 2 முருங்கைக்காய், அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இது எல்லாத்தையும் நம்ம இது கூட வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். என்ன காய்கறி பிடிக்கும் அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு கத்திரிக்காய் விரும்ப மாட்டாங்க, அவங்க முருங்கைக்காய் மட்டும் சேர்த்து செஞ்சாலும் குழம்பு சூப்பராக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த கருவாட்டு குழம்புக்குள்ளே போடுற உருளைக்கிழங்கு, வாழைக்காய்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன காய் பிடிக்குதோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காயெல்லாம் சேர்த்த பிறகு இந்த காய்கறி எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. காயெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு பிறகு வதங்கின பிறகு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் பொடி வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வீட்டிலேயே நம்ம அரைச்ச 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நிறைய சேர்க்காதீங்க, ஏன்னா கருவாடை நம்ம சேர்க்கும்போது கருவாட்டிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
உங்களுக்கு வந்து நல்லா காரமாக வேணும் அப்படின்றவங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம இப்போ இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு இது எல்லாத்தையுமே நல்லா அந்த காய்களோட கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சுருங்க. 5 நிமிஷத்தில் காய்கள் எல்லாம் முக்கால் பங்கு அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், காய்கள் எல்லாம் நல்லாவே வெந்திருக்கு. ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை வந்து இது கூட சேர்த்துக்கலாம், குழம்பு கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்த பிறகு மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த தண்ணியே போதுமானு. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த குழம்பை கொதிக்க விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அந்த புளியை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி அந்த புளி தண்ணியை நம்ம இப்போ இந்த குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்பை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதையும் ஒரு தடவை கொதிக்க விட்டுருங்க. வந்து ஒரு 3-4 நிமிஷத்துலேயே நல்லா கொதித்து வந்துடும். இப்போது நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த நெத்திலி கருவாடை நம்ம குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கருவாடை எல்லாத்தையும் சேர்த்த பிறகு இந்த குழம்பை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு மீடியம் ஃப்ளேமில் 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு கொதிச்சிருக்கும். கருவாடு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இதே போல் நம்ம எந்த துண்டு கருவாட்டிலையுமே கருவாட்டு குழம்பு செய்யலாம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை நீங்கள் சேர்த்து பண்ணலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு கழித்து நம்ம எடுத்து நல்லா சுடு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.